Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் வராகி அம்மனை பற்றி தாங்க ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நிறைய பேருக்கு வராகி அன்னையோட சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும், ஃபோட்டோ வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்குங்க. அதே சமயத்தில் பக் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வராகி அன்னை வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, ஃபோட்டோ வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தெரிஞ்சவங்க வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தெரியாதவங்களுக்கு அவங்கள வழிபடணும்னு ஆசையும் இருக்குது, அதே சமயத்தில் சின்னதாக ஒரு பயமும் இருக்குது. அப்படின்றவங்க இந்த எளிய ஒரு வழிபாட்டு முறையை பின்பற்றி பாருங்கள். வராகி அன்னை உங்கள் வீட்டிலே வந்து அழகாக உட்காந்துருவாங்க. அது என்ன வழிபாடு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வராகி அன்னையை பூஜை அறையில் நிரந்தரமாக தங்க வைக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க நானும் செய்கிறேன். நான் செய்கிற பூஜை முறையை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த பூஜைகளை யாராவது ஒருத்தரோ ரெண்டு பேரோ செய்து பலனடைஞ்சால் அதனுடைய புண்ணியம் எனக்கும் வந்து சேருங்க. அதனால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலியுகத்தின் வராகியின் வழிபாடு எல்லாருடைய கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய வழிபாடாக இருக்குங்க. வராகியை மனதார நினைத்து வழிபாடு செய்தாலே நம்முடைய துன்பங்களை தீர்க்க அந்த தாய் ஓடோடி வந்துடுவாங்க. உக்ர தெய்வமான இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குழந்தை மனசுங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கோவப்படுறவங்களாக இருந்தாலும் அவங்க வந்து அவ்வளோ ஒரு பாசக்காரங்களாக இருப்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம வீட்லேயே அந்த மாதிரி இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் ரொம்ப கோவக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க உள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசு அவ்வளோ குழந்தை உள்ள. அதே மாதிரி தாங்க இந்த வராகி அன்னைக்கும். அவங்கள நம்ம உக்ர தெய்வமாக வழிபட போகிறது கிடையாது. நாம் வந்து அவங்கள வந்து எல்லா தெய்வங்கள் மாதிரி தான் அவங்கள நாம் வழிபட போகிறோம். சாத்வீகமாக தான் நம்ம வழிபட போகிறோம். அதனால் எந்த பயமும் கிடையாதுங்க. இவங்களோட மகிமை இவங்களை நம்பிக்கையோடு கும்பிட்டு இவங்களோட பாதங்களை சரணடைந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. நீங்கள் வராகி இது நாள் வரைக்கும் வழிபாடு செய்யலை அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோவை பார்த்த பிறகு வராகியை வழிபாடு செய்ய தொடங்கி பாருங்கள். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நொடி பொழுதில் விலகுவதற்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுங்க. முதல்ல இந்த வழிபாட்டுக்கு நாம் வாங்க வேண்டிய பொருள் மரக்கட்டை மஞ்சள். இதென்ன மரக்கட்டை மஞ்சள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு மர மஞ்சள் தேவை அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு விரல் அளவு இந்த வர மஞ்சள், அதாவது மர மஞ்சள் கட்டையை வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கின அந்த மர மஞ்சளை வீட்டுக்கு கொண்டு வந்து அதுக்கு மேலே மஞ்சளை பூசி மூணு குங்குமம் போட்டு வச்சுருங்க. இதுதாங்க மர மஞ்சள். இப்படி தான் இருக்கும் அது. அதாவது மரத்துலேருந்து செதுக்குன மாதிரி இருக்குங்க. இந்த மர மஞ்சள் வராகிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருளுங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த மர மஞ்சளை வச்சுருங்க. இந்த மஞ்சளை வராகி தாயாக நினச்சிக்கலாங்க. இப்போ வராகியனை வழிபடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அவங்க ஃபோட்டோவையோ சிலையோ வீட்டில் வாங்கி வச்சு வழிபடுறதுக்கு ஒரு பயம் இருக்கும்.
நிறைய பேர் வந்து கும்பிட்றவங்க பயப்படலைனாலும் கூட இருக்கிறவங்க பயமுறுத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த மர மஞ்சளை வந்து வராகி தாயாக நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, சிலை வச்சுருக்கிறீங்கன்னா கூட நீங்கள் இந்த மர மஞ்சளை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாங்க. வராகியனே நம்ம வீட்லேயே நம்ம தக்க வச்சுக்க போகிறோம், அதுக்கான வழிபாடு தாங்க இது. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த மர மஞ்சளை உங்கள் வீட்டில் வராகி தாயோட திருவுருவப்படம் சிலை இருக்குதா, அந்த திருவுருவ படத்துக்கு முன்னாடியோ சிலைக்கு முன்னாடியோ இந்த மர மஞ்சளை வச்சு வழிபாடு செய்யலாம். தப்பு கிடையாதுங்க. இப்படி பூஜை அறையை அலங்காரம் செஞ்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுருங்க. பூஜை அறையில் கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காந்துட்டு உங்களுடைய வேண்டுதலை வைக்கணுங்க. வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓம் ஷியாமலாய வித்மகே அலசாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்னு வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் எதுவுமே தெரியலன்னா ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொன்னால் கூட போதுங்க. ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு சொல்லலாங்க. மறக்காமல் வராகி அன்னைக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சுருங்க. வராகி அன்னைக்கு வந்து சமைச்சு தான் வைக்கணும் நெய்வேத்தியம் அப்படின்ற அவசியம் எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் கேரட்டு, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளம் பழம், இல்லைன்னா ஒரு கிளாஸ் பால், பானகம். அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் வைக்கலாங்க. அதுவும் இப்போ வெயில் சீசன் அப்படின்றதுனால பானகம் வச்சு பாருங்கள். எப்படி பானகம் குளிர்ச்சியானதோ அந்த மாதிரி வராகி அன்னைக்கு குளிர்ச்சியாகி நமக்கு வந்து கேட்க வரங்களை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வராகி தாயே எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க, எங்கள் வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கி எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்து தாங்க அப்படின்னு உரிமையோடு அவங்கக்கிட்ட கேளுங்க. இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் தொடங்கலாங்க, அல்லது பஞ்சமி திதியில் தொடங்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்படி நல்ல நாள் பார்த்து தொடங்கிய பூஜையை தொடர்ந்து பன்னெண்டு நாட்கள் செய்யணுங்க. பன்னெண்டு நாளும் வீடு சுத்தபத்தமாக இருக்கணுங்க. பூஜை அறையில் தினமும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு விளக்கு ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை வராகி தாயிடம் சொல்லி இந்த பூஜையை பன்னிரெண்டு நாள் முழுசாக முடிச்சிடுங்க. நடுவில் ஸ்கிப் ஆகக்கூடாதுங்க. பன்னெண்டு நாள் அப்படின்னா பெண்களோட அந்த மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையாக பார்த்து தொடங்கலாங்க. அப்படி இல்லைன்னா பஞ்சமி தேதியில் தொடங்கி பன்னெண்டு நாட்கள் தொடர்ந்து செய்யணுங்க. பன்னெண்டாவது நாள் பூஜையை முடிச்சுட்டு அந்த மர மஞ்சளை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு சுருட்டி உங்களுடைய நில வாசல் படிக்கு உள்பக்கமாக மாட்டிடணுங்க. வெளிப்பக்கமாக மாட்டக்கூடாது, உள்பக்கமாக மாட்டிடலாங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் ஒரு இடத்துலையே ஆணி அடித்து இந்த மரக்கட்டையை மாட்டி விடலாங்க. இப்படி பன்னெண்டு நாள் வராகி அழைத்து இந்த பூஜையை செஞ்சிங்க அப்படின்னா வராகி தாய் இந்த மர மஞ்ச கட்டையில் வந்து நிரந்தரமாக வந்து அமர்ந்து கொள்வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாகவே தங்கி உங்கள் குடும்பத்தை கஷ்டத்திலிருந்து காத்து ரட்சிப்பாள் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. வராகி அன்னையின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாட்டை செய்து நல்ல பலனை அடையலாம். இப்போ வராகி தாயை வழிபடணும் நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. சிலை வாங்கி வைக்க பயமாக இருக்குது, ஃபோட்டோ வாங்கி வைக்க பயமாக இருக்குது. நாம் பயப்படாமல் வழிபட்டாலும் நம்ம கூட இருக்கிறவங்க பயமுறுத்தி விட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடை செய்யலாங்க. ஒரு மரமஞ்சள் வாங்கிட்டு வந்து வராகி அன்னையாக நினச்சி பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாள் நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்க முன்னாடி உட்காந்து வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி ஒரு நெய்வேத்தியம் வைக்க போகிறாங்க. இவ்வளோதாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா please சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு டவுட்டும் வரலாம். இப்போ வந்து சிலை வச்சுருக்கிறவங்க இந்த வழிபாடு செய்யலான்னா கண்டிப்பாக செய்யலாங்க. மரமஞ்சள் வாங்கி, மரமஞ்சள் வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள். அதில் வந்து ஆவாகனமாகி வராகியனே நம்ம வீட்டிலேயே தங்கி நமக்கு நல்லதே செய்வாங்க அப்படின்னு நம்புவாங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.